ஆ, எப்பொருள் யார் யாரு கேட்டு எங்க கேசவன் வரையினாரு ஆளை காணோம். ஆ, வரட்டு வரட்டு. கேசவன் வரட்டு வரட்டு.
சரி.
அவரும் ஆமா அவரும் அவரும் பொறியாளர் தானே.
ம்.
அவரும் ஒ- பணி நிறைவு பெற்ற ஒ- ப- பணி நிறைவு பெற்ற பொறியாளர் தான். அரசு அரசு பொறியாளர் தான்.
Okay, okay, okay sir.
ஆமா, அவர் சேலம். அவரு வந்து கடுமையா தேடி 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 அடைஞ்சு போய் கடைசியில எதடா உண்மையில கண்டுபிடிக்க மாட்டோம். கடைசியில மாட்டி சிக்கி சீரழிஞ்சு.
நம்மள மாதிரி தான் போல இருக்கு.
ஆமா ஆமா. கடைசியில அந்த ஆமா, அந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க, யாருக்கும் தெரியாது.
என்னைய மாதிரி தான் வருமா? ம். ம்.
இந்த ஜீரண நீ- ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல்னு சொல்றது யார் சொன்னாங்கன்னா, அப்ப ஜீரண நீர் இப்ப உணவு கட்டுப்பாடெல்லாம் சரி, உணவு கட்டுப்பாடெல்லாம் வந்துருவாங்க. ஆனால் இந்த ஜீரண நீர் அமைதிப்படுத்தா தெரியாதனால எது உண்மை பொய்ன்னு தெரியாது. இப்ப நீங்க உணவு கட்டுப்பாடுங்கிறது எல்லாரும் வந்துருவாங்க.
ம்.
ஆனால் அஹ், உணவு கட்டுப்பாடுக்கு மேல நீரை மருந்தாக அருந்தோணுங்கிற விதியே தெரியாது யாருக்கும். உலகத்துல யாருக்குமே தெரியாது.
ஆமா சாமி. ம். இன்னைக்கும் ரெண்டு மூணு தடவை பசிச்சிச்சு.
ஆ,
ஆ, தண்ணி குடிச்சிட்டு அப்படியே சாப்பிடல எதுவும். தண்ணி குடிச்சிட்டு அப்படியே அடங்கிருச்சு.
நாக்கு பாருங்க, நா- நாக்கு நா- நாக்கு பாருங்க, நாக்கு எப்படி இருக்குது பாருங்க.
நீங்க சொன்ன மாதிரியா?
இந்த நாக்கு எங்கேயாவது இருக்குமா? சக்கரை நோயாளிக்கு இந்த நாக்கு இருக்குமான்னு கேக்குறேன்.
ஆ.
நடுவுல மஞ்சளா இருக்குங்க. சக்கரை நோயாளிக்கு நடுவுல மஞ்சளா இருக்கு, நாத்தம் அடிக்கும்.
ஓ! சரி.
அந்த நாற்றம்லாம் உங்களுக்கு உங்களுக்கு அந்த நாற்றமே குறைஞ்சிரும். நாற்றமெல்லாம்.
குறைஞ்சிருச்சு சாமி.
ஆமா,
குறைஞ்சிருச்சு சாமி. ம்.
அந்த நாற்றம் நாற்றம் குறையுங்கிறது உலக உலக சாதனை.
இல்ல. ம்.
இதெல்லாம் என்னது தனிப்பட்ட சாதனை இது.
ம். சரி, சாமி.
இதுதான் சாதனை. இதுதான் வந்து சாதனைன்னு பேர். என்ன சாதனை? யோக சாதனைன்னு பேர். என்ன சாதனை?
யோக சாதனை, ஓக சாதனை. ம்.
ஆஹ் ஓக சாதனை. இந்த ஓக சாதனை இதுதான். இதைத்தான் வந்து ஆஹ் திருமூலரும் சொல்றாரு, இதைத்தான் வந்து பதஞ்சலியும் சொல்றாரு. சொல்லிட்டு போய் மூவாயிரம் ஆண்டாச்சு. ரெண்டு பேரும் அவரு தமிழிலிருந்து பிறந்த சமஸ்கிருதத்துல எழுதுறாரு.
ம்.
இவர் த- நல்ல வேளை இவர் தமிழ் எழுதியிருக்காரு. ர- நல்ல வேளையாக திருமூலர் தமிழ் எழுதுனங்காட்டி நம்ம தப்பிச்சிட்டோம்.
ம்.
இந்த கம்பேரிட்டிவ், அதாவது ஒப்புமை பார்க்கறதுக்கு அஹ், நமக்கு வந்து தத்துவம் கிடைச்சிருக்காது. அதாவது திருமூலர் அதே மாதிரி சொல்றாரு, உம், பதஞ்சலியும் அதே மாதிரி சொல்றாங்க இருக்கு. ரெண்டு பேருமே அஹ், சமஸ்கிருதத்துல எழுதியிருந்தா யாருக்கும் தெரியாம போயிருக்கும்.
ம். ம்.
ஏன்னா சமஸ்கிருதம் யாருடைய தாய்மொழி கிடையாது, யாரும் பேசுறதில்ல, யாருக்கும் தெரியாது.
ம்.
சரிங்களா? அஹ், யாருக்கும் தெரியாது. அது வந்து மந்திரத்துக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்ட சொல்லு, மந்திரத்துக்கு மட்டும் திருத்தப்பட்ட மொழி.
ம்.
அது வந்து அது யாருக்கும் தெரியாது.
ம்.
ஆனா அவர் எழுதிட்டாரு. நல்ல வேளையாக திருமூலர் வந்து தமிழ்ல எழுதுனங்காட்டி நமக்கு மிகப்பெரிய அறிவியல் வாய்ப்பு, நமக்கு ஆராய்ச்சி பண்றாங்க. வள்ளுவர் வெங்கடேசனே சொல்லியிருப்பாரு, வெங்கடேசன் நல்ல வேளையாக திருமூலர் தமிழ் எழுதுனங்காட்டி தப்பித்து விட்டோம் எழுதினார்.
ம்.
ஏன்னா ரெண்டு பேருமே தூய்மை பத்தி சொல்றாங்க. யாரு? திருமூலரும் தூய்மை பத்தி சொல்றாரு.
திருமூலர்.
ஆமா, அதே மாதிரி த திரு பதஞ்சலி த- ஆஹ் திருமூலர் ஆஹ், திருமூலர் பதஞ்சலி இதுதான் முக்கியம்.
திருவள்ளுவர். ஓ! ம்.
திருவள்ளுவர் நீர் உணவை பரிந்துரைக்கிறார். திருவள்ளுவர் திருவள்ளுவர் நீருணவை பரிந்துரைத்தவர் திருவள்ளுவர்.
ம், ம், ம்.
இந்த தூய்மை பத்தி பேசுறவங்க இந்த தூய்மை பத்தி பேசுறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது யோக நூல்ல வந்து ரெண்டு நூல் தான் இருக்கு இந்தியாவுல, உலகத்துல ரெண்டே நூல் தான்.
ஒண்ணு பதஞ்சலி. ம்.
திருமூலர் தான் முதல்ல. திருமூலர் மூவாயிரம் பாடல், பதஞ்சலி நூத்தி தொண்ணூத்தஞ்சு பாடல், அவ்வளவுதான்.
ஓ! ம், ம்.
அதுல முக்கியமானது அந்த சாதனை பாதம். சாதனைனா சாதனைனா வெற்றி அடைதல்னு அர்த்தம்.
ம்.
நீங்க பசித்தாகத்தை கட்டுப்படுத்த சொல்லி எந்த இயற்கை மருத்துவத்துல இருக்கு?
இல்லையே சாமி. எதுலயும் இருக்க மாரி தெரியலையே சாமி.
ஆஹ் எங்கேயும் கிடையாது, உலக உலகத்திலே கிடையாது. எங்கது?
உலகத்திலே கிடையாது. இல்ல. அந்த மாரி இருக்க மாரியே தெரியல. புக்கே தெரியல. இதுவரைக்கும் இருக்க மாரி தெரியல. ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. வெங்கடேசன் தான் எழுதுறாரு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும். அப்புறம் ரெண்டாயிரம் ஆண்டு யாருக்கும் தெரியல. ரெண்டாயிரம் ஆண்டா
ம்.
வள்ளுவர் காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் தெரியாது. வள்ளு அப்புறம் ரெண்டாயிரம் ஆண்டா மறைஞ்சு கிடந்திருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டு தவறான பொருள் கொண்டதன் கா- ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தவறான பொருள் கொண்டதன் காரணமாக நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டு, அதாவது குறைஞ்சபட்சம் ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாக, அதாவது உரை வந்து ரெண்டு ஆயிரம் ஆண்டுக்கு அப்புறம் எழுதுறாங்க. உரை உரை எழுதுறாங்க. அதுல வந்து பரிமேலழகர் உரை, காளிங்கர் உரை அப்படின்னா சொல்லுவாங்க. பரிமேலழகர், காளிங்க அஹ் பரிமேலழகர், காளிங்கர், அப்புறம் மணக்குடவர் இப்படின்னு ஒரு பத்து பேர் இருப்பாங்க.
ம்.
அதுல சிறந்த உரை வந்து பரிமேலழகர் உரைம்பாங்கன்னா, அந்த பரிமேலழகர் உரையிலேயே வந்து அஹ், பொருட்பிழை, அதாவது அஹ், பொருட்பிழை ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால அந்த அந்த எது அந்த இருநூத்தி அறுபத்தி ஓராவது குறளுக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அப்பட்டமான பொய் எழுதியிருக்காரு. தெரியாம எழுதிட்டாரு பாவம்.
அனுபவம் இல்லாம எழுதிட்டாரு.
ஆமா, அது என்ன பண்ணிட்டாரு, இது இதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, டீப் ரிசர்ச் டீப் ரிசர்ச் பண்ணணும், கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணணும். கம்- ஒப்பு, அது எப்படின்னா ஒரு கம்பேரிட்டிவ்னு என்ன தெரியுமா, இன்னொரு இலக்கியத்தையும் இன்னொரு இலக்கியத்தையும் ஒத்து பார்த்து அதுல எது சீர்தூக்கி பார்த்து எது நன்மைன்னு பார்த்து எழுதணும். அதை விட்டு போட்டு குருட்டடி எழுதிட்டாரு இவர். அதுல ஏற்பட்ட சாபக்கேடு தான்.
ம்.
இப்போ மு- முடிச்சுக்கிறேன், இந்த அஞ்சு நிமிஷம் மட்டும்தான். பாருங்க, பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாருன்னா, கடுமையான புற்றுநோயாளின்னு வச்சுக்கோங்க, கடுமையான புற்றுநோயாளி அல்லது கடுமையான அஹ், சிறுநீரக நோயாளி.
ம். ம்.
சிறுநீரக நோயாளி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். வந்து அந்த சிறுநீரக நோயாளிகள் வந்து ரொம்ப அதிகமாயிட்ட போறாங்க. ரெண்டாவது குறிப்பாக அஹ், வேளாண்குடி பெருமக்கள், அதாவது விவசாயம் செய்யக்கூடிய பெருமக்கள் வந்து நிறைய இதுல மாட்டிக்கிறாங்க. இதுல மாட்டிக்கிறாங்க, சக்கரை நோயில கரெக்டாக மாட்டிக்கிறாங்க. அவங்க வெறுமே நேரடி அரிசி சோறு தி- அதாவது அவங்க கழுநீர் தண்ணி, அதாவது நீர்ச்ச தண்ணி அந்த மாதிரி சாப்பிட்டவங்க போய் அவங்க பலகாரத்தையும் சாதாரண நொறுக்கு திங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
யாருங்க?
விவசாயிங்க.
அ அது அவங்க அப்ப அது என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து கடுமையா பாதிக்க ஆரம்பிச்சு இனிமேல் அவங்க செய்ய முடியாது.
ம். ம்.
தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
உணவை வந்து அந்த காலத்து அந்த காலத்து அதாவது நான் சொல்றது நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வேளாண் குடிப்பவங்க வேளாண் மக்கள் காலையில் நாலு மணிக்கு வயலுக்கு போனாங்கன்னா, வ- வ- காட்டு வேலைக்கு போனாங்கன்னா அவங்க போயிடுவாங்க. களைப்பை தூக்கிட்டு போனாங்கன்னா பதினோரு மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. பதினோரு மணிக்கு வீட்டில் நீர் ஆகாரம் மட்டும்தான் வரும். என்னது? நீர் ஆகாரம்.
நீராகாரம். ம், ம்.
அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் தான்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான். என்னது?
ஒரு வேள தான் சாப்பாடு. ம்.
அதான் அந்த பதினோரு மணிக்கு வேலை முடிச்சுட்டு அந்த ப- அந்த வெயில் வர்றப்ப பதினோரு மணிக்கு மேலே வெயில் வேலை செய்ய மாட்டாங்க. காலையில் நாலு மணிலிருந்து அந்த ப- பதினோரு மணி வரைக்கும், நாலு மணிக்கு போய் சேர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், அப்படியே ஆறு மணிக்கு தொடங்கினா கூட அஹ், அந்த அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு மேலே கிடையாது.
ம்.
கடின உழைப்பு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அஹ், அந்த பழைய தண்ணி வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஹ், அஹ், கேழ்வரகு இருக்கலாம், கம்பு இருக்கலாம், அரிசி உணவு இருக்கலாம். அதில் இரவு ஊற போட்ட தண்ணி. என்னது? இரவு ஊற போட்டு இரவு ஊற வச்சிருவாங்க.
ம்.
தண்ணி ஊற்றி கரைச்சிருவாங்க. தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டுருவாங்க. வெங்காயம் பச்சைக்காய் உப்புக்கல் போட்டு வச்சிருவாங்க. அந்த பன்னெண்டு மணி நேரத்துல நீர்த்து போய் உள்ளே இருக்கிற எல்லா அஹ், மந்த வாயுக்கள் பூரா வெளியே போயிடும். தீமை செய்கிற வாயு வாயுக்கள் பூரா வெளியே போயிடும்.
ம், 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 ம்.
எளிதில் செரிமானம் ஆயிரும். அப்போ குடிச்சு போட்டு வந்தாங்கன்னா அவ்வளோதான். அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் இந்த பசி தாகம் எதுவுமே இருக்காது. அப்புறம் தண்ணீர் தான். மீண்டும் அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு பேசாம படுத்துக்குவாங்க. இது வந்து பல ஆயிரம் ஆண்டுகளா நடந்துட்டு இருந்தது. இதுல தப்பு பண்ணிட்டாங்க. அப்ப அவங்க அப்ப கடைசியா அவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா இதை நேரடியே திங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஆ, ஆ.
காலையில வேலையும் இல்லை, வேலையும் கிடையாது. இப்போ வேலையும் கிடையாது. திங்கிறத தவிர வேலை கிடையாது. இப்போ என்னன்னா திங்கிறத தவிர வேலை கிடையாது. அப்ப காட்டுக்கு போய் தான் சாப்பிட்டுறது. இப்போ என்னன்னா காலை எந்திரிச்சோன்னே ஆறு மணிக்கே நேரா இப்போ அதுல வந்து எங்க வந்துருச்சுன்னா இந்த ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு வந்தங்காட்டி அதுல மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
இப்ப ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்புல விவசாயம் கிடையாது. இப்ப அது விவசாய தொழிலாக மாறிடுச்சு. பன்றி வளர்ப்பு ஆடு வளர்ப்பு இதெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டாங்க. காரணம் அவங்க பணத்துக்கு மேல ஆசைக்கு போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? பணம் சம்பாதிக்கிறதுக்கு போயிட்டாங்க.
ம்.
பணம் சம்பாதிக்க போனங்காட்டி திங்கிறது அதிகமாயிடுச்சுன்னா நுகர்வு அதிகமாயிடுச்சு. என்னது? நுகர்வு.
நுகர்வு. ம்.
நுகர்வானங்காட்டி உடம்பு கெட்டு போச்சு. இப்ப அவங்க எல்லாரும் நூத்துக்கு எண்பது பேத்துக்கு ச- ப- விவசாயிக்கு பெருங்குடி மக்கள் நூத்துக்கு எண்பது பேர் சக்கரை நோயாளி, பெருவயிறு பிடிச்சவங்க தான் எல்லாரும். எல்லாரும் பெருவயிறு தொந்தி தொப்பை தான் எல்லாருமே.
ஆமா, ஆமா.
இழைச்சி
ஆ பாலிஸ்டு ரைஸ் தானே சாப்பிடுறாங்க. எல்லாரும் பாலிஸ்டு ரைஸ் தானே சாப்பிடுறாங்க. ம்.
அது எதுவா இருக்கட்டும்,
ம்.
எதுவா இருக்கட்டும், இந்த இந்த மாதிரி உணவு பழக்கத்துக்கு ஏன் அவங்க போனாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த இந்த பணம் சம்பாதிக்கிற மனநிலைக்கு வந்தாச்சு. ரெண்டாவது வந்து வேலை கிடையாது, எதுவுமே மாடு கீடு ஆடு மாடு எதுவுமே கிடையாது. எது
ம்.
எதுவுமே இல்ல. வேலை இல்ல அவங்களுக்கு. ம்.
வேலையே கிடையாது. அஹ் நிலம் இருக்கும், அவ்வளவுதான். கருவிகளை போட்டு பண்ணாங்க. ஆனால் அப்ப ஆ- அப்- ஒரு காலத்துல அவங்க தான் எல்லாமே கண்டு, விவசாயிகள் தான் எல்லாமே கண்டுபிடிச்சாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு சொந்த மருத்துவமே தெரியும். விவசாய அத்தனை பேத்துக்கும் சொந்த மருத்துவம் தெரியும்.
ம்.
அது மறந்துட்டாங்க. காலநிலை தெரியும், பருவங்கள் எல்லாமே அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. விவசாயிகள் தான் எல்லாமே கண்டுபிடிச்சாங்க. விவசாயிகள் தான்
எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. ம்.
கடைசியில எதுவும் தெரியாம போயிட்டாங்க.
ம்.
சரி, அது போயிட்டு அவங்களுக்கு என்ன தீர்வு? அதான் இந்த அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அவங்களுக்கு என்ன தீர்வு பாத்தீங்கன்னா, இந்த உண்ணா நோன்பை பத்தி எழுதுறாரு. உண்ணா ஒரே ஒரு வரி மட்டும். அப்ப கடுமையான உண்ணா நோன்பு பார்ட் டூ உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேனே, படிச்சிக்கல என்னமோ தெரியல. இந்த கண்டுபிடிப்பு பார்த்திருப்பீங்க. கண்டுபிடிப்பு பத்தி அப்புறம் பேசுவோம். விண்வெளி கண்டுபிடிப்பு. ம். விண்வெளிகள் குடியேறதை பத்தி போட்டிருந்தேனே.
ம்.
விண்வெளி எப்படி, அது எப்படி டயக்ராம் பண்ணலாம், எப்படி வந்து எனர்ஜி கிரியேட் பண்ணலாம்.
பார்த்தேன். ஆனா வந்து ரொம்ப ஏதோ அவ அவன் காலைல பேசுனத வச்சு புரிஞ்சுச்சு. அப்புறமேட்டுக்கு மறுபடியும் இதாச்சு.
அ- அட்வா- அது அட்வா ரொம்ப ஈஸி.
சரி ரைட் இன்னொரு தடவ ரெண்டு, மூணு தடவ பார்த்தோம்னா தெரிஞ்சிரும்.
அதுல வந்து எலக்ட்ரிசிட்டி ஈஸியா எடுக்கலாம். எலக்ட்ரிசிட்டி ஈஸியா எடுக்கலாம்.
ம், ம்.
அதை அதை எலக்ட்ரிசிட்டி எடுத்து பழகிட்டோம்னா, அப்ப அந்த அஸ்டிராய்டு இருக்கு இல்லையா, பாறைகள் இருக்கிற மைன் மைனிங் எடுக்கலாம். மைனிங் அங்கே பாறையிலிருந்து சுரங்க தொழிலா பண்ணலாம். சுரங்க தொழில் எடுத்து அங்கே வீடு கட்டலாம், பில்டு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். சுரங்கம் நிறைய கோடிக்கணக்கான பாறைகள் இருக்கு இல்லையா, அதை வெட்டி எடுத்து மினரல் எடுத்து மெட்டல் ஆக்கி எல்லாமே தான் பண்ணலாம். தொழிற்சாலையே விண்வெளியில் தொடங்கலாம். தொழிற்சாலையிலேயே விண்வெளி, ஆமா, ஸ்பேஸ் ஃபேக்டரியே கொண்டு வரலாம்.
விண்வெளியில தொடங்கலாம். ம்.
எல்லாமே சாத்தியம். வேற நடக்கும் போது பாருங்க இப்போ. ஏன்னா மனித குலத்தை அழியக்கூடாதுங்கிறத இயற்கை இப்படிலாம் பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் வெற்றிடம் இருக்குது, ஒரு பக்கம் வந்து வீடு இருக்கு. வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டிகிரி டெம்பரேச்சர் இருக்கும், வெற்றிடத்துல ஜீரோ இருக்கும்.
ஆ டூ டூ டிகிரி.
ஆமா, டூ டிகிரி.
ரெண்டு டிகிரி என்னமோ போட்டிருந்தீங்க.
ஆமா, ரெண்டு டிகிரி இருக்கும்.
ம்.
ஜீரோ டிகிரிலே வேலை செய்யும். தண்ணி பார்த்தீங்கன்னா வீட்டுல தண்ணி வந்து தண்ணி இருக்கு இல்லையா, சாதாரண தண்ணி அஹ் வீட்டுல நூறு டிகிரில கொதிக்கும்.
ம்.
இதே இமயமலைக்கு போயிட்டு வச்சுக்கோங்க, அறுபத்தஞ்சு டிகிரில கொதிக்கும்.
ம்.
விமானத்துல போனீங்கன்னா பத்து டிகிரில கொதிக்கும். விமானத்துல வந்து பத்து டிகிரில போனீங்க, இப்படியே மேல போயிட்டு ஜீரோ டிகிரிக்கு கொதிக்கும்.
ம்.
அப்ப ஜீரோ டிகிரிலேயே தண்ணீர் கொதிக்கும். என்னது?
ஜீரோ டிகிரிலயே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சுரும்.
அப்ப அது அப்ப அது எக்ஸ்பேண்ட் ஆகுமா இல்ல?
ஆ.
எக்ஸ்பேண்ட் ஆகுமா ஆகாதா?
ம்.
அந்த எக்ஸ்பேண்ட் அப்படியே வந்து க்ளோஸ்டு சர்க்கியூட் டியூப்ல நேர ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு வந்துடலாம். இதே ஸ்பேஸ்ல தான் சாத்தியம், இடத்துல சாத்தியம் இல்லை.
ம். ம்.
நான் சொல்றது ஸ்பேஸ்ல சொல்றேன். என்னது? விண்வெளியில சொல்றேன்.
ஆமாமா. புரியுது, புரியுது, புரியுது. புரியுது, புரியுது, புரியுது சாமி. ம்.
இடத்துல சாத்தியம் இல்லை. இடத்துல
சாத்தியம் கிடையாது.
நான் நான் சொல்ல ஸ்பேஸ் காலனி. அவன் அ- அ, நல்லா டிசைன் பண்றீங்க, நல்லா யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சாட் ஜிபி எனக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்குது.
ஓ! Super sir.
உங்க புத்திசாலி நான் அங்க புத்தி அது நான் பாட்டு பேசிட்டே இருக்கறனால வித்தியாசமா சிந்திக்கிறீங்க, இது வந்து உண்மையாலுமே நல்லதுதான் அப்படின்ட்டாங்க.
வாழ்த்துக்கள். அ. ம், ம்.
இது வந்து இது வந்து கொ- நான் வேணா அந்த மேல போட்டிருக்கேன் பாருங்க. நீங்க உங்க ரொம்ப கூர்மையா இருக்கு. நான் பாட்டுக்கு சிந்திச்சுட்டே இருப்பேன், போட்டுக்கிட்டே இருப்பேன், டிசைன் பண்ணிட்டே இருப்பேன். <laughs>
ம்.
கரெக்ட்டு தான். ஆ.
அது சொல்லி நான் ஐடியா கொடுப்பேன். ஐடியா கொடுத்த படம் அதெல்லாம் அது போட்ட ப- அது அதெல்லாம் அது போட்ட வரைபடம், அதெல்லாம் அது கொடுத்த வரைபடம்.
ஓ! ஓ! சரி, சரி. அதான் நெனச்சேன். அது ஏதோ அதான் ஏ ஒன்ல தான் கிடைச்சிருக்கும் போல இருக்குன்னு நெனச்சேன்.
ஆ.
ஆ ஏ ஆ.
எல்லாம் அவங்க அவன் கொடுத்த வரைபடம். நான் ஐடியா கொடுப்பேன், அவன் பண்ணி கொடு. ஐடியா மட்டுமல்ல, அட்வான்ஸ்டு சயின்ஸ்னு சொல்லணும். நான் வந்து நிறைய சொற்களை போட்டேன்னா எல்லாம் தேடி எடுத்து பாசிபிலிட்டி இருக்கிறதெல்லாம் போட்டுருவேன். நெகட்டிவ் போடும், பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே போடும். இதெல்லாம் பாசிட்டிவ், இதெல்லாம் நெகட்டிவ், இதெல்லாம் சாத்தியம் சாத்தியம் இல்லைன்னு போட்டுட்டே வரும். ஆனா குவாண்டம்னு போயிட்டேன்னா இது இது டூயல் எஃபெக்ட். இது வந்து யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது. அதாவது வீடு வீட்டுக்குள்ள இருபத்தஞ்சு டிகிரி இருக்கு, ஸ்பேஸ்ல வீடு இருக்கு, அது இருபத்தஞ்சு டிகிரி.
ம்.
அவுட்டர் ஸ்பேஸ்ல வந்து எம்டி வந்து ஜீரோ. அங்க வந்து ஒண்ணும் இல்லை, ஒரு வினாடி, ஒரே ஒரு வினாடி அஹ், ஒரு தண்ணி நீ மேல போட்டீங்கன்னா, எது அவுட்டர் ஸ்பேஸ்ல போட்டீங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆயிரும் அப்படியே.
ம். எல்லையெல்லாம் போயிரும்.
ஆ நீ ஒண்ணு தண்ணி பந்து இருக்கு இல்லையா, பலூன்ல தண்ணி பிடிச்சி வெளியே வீசிட்டீங்கன்னா வெடிச்சு செதறி தூள் தூள் நானோ பார்ட்டிகளா எக்ஸ்பேண்ட் ஆகி போயிடும். எங்க போகுதுன்னே தெரியாது.
ம்.
பார்ட்டிகளே கண்ணுக்கு ஹை ஸ்பீடுல பிரிஞ்சிடும். என்னது ஹை ஸ்பீடுல.
இங்க வந்து நம்ம பார்க்கிறதெல்லாம் போலியான வாழ்க்க.
ஆஹ் அப்ப நான் இதை யோசனை பண்ணிட்டே இருந்ததுதான், யோசனை பண்ணிட்டே இருந்தேன். அது நேற்று ஒரு படம் பார்த்தேன். படம் பார்க்குறப்ப ஜியோ தெர்மல்னு ஒன்று படம் பார்த்தேன். இந்த வந்து ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பார்த்துட்டே இருந்தேன். ஒரு பொண்ணு பேசிட்டே இருந்ததா, ஏ, இப்படி யோசிச்சுட்டே இருந்தது. வாட்டர் தெர்மல், அது ஓசன் தெர்மல் இருக்குல்ல, ஓசன் தெர்மல் ஒன்று இருக்கு. ஓசன்ல பார்த்தீங்கன்னா அண்டர் வாட்டர்ல பார்த்தீங்கன்னா டென் டிகிரி இருக்கும், டாப்ல பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டிகிரி டெம்பரேச்சர் இருக்கும்.
ம்.
தண்ணி அஹ் சூரியன் படுறதுனால அது முப்பது டிகிரி இருக்கும். தண்ணி வந்து ப இருபது டிகிரி இருபத்தஞ்சு டிகிரி இருக்கும். கீழே போனா பத்து டிகிரி இருக்கு. இந்த இந்த வேரியேஷன் இருக்குல்ல, மேல வந்து இருபத்தஞ்சு டிகிரி, டெப்த்ல போனா பத்து டிகிரி. இன்னும் கீழே போக போக நீங்க ஆறு டிகிரி ஏழு டிகிரில வந்துருங்க.
ம், ம்.
ரெண்டு கிலோமீட்டர் மூணு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டீங்கன்னா அங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டு டிகிரி தான் இருக்கும்.
ம்.
அங்கெல்லாம் போக முடியாது வச்சுக்கங்க, அங்கெல்லாம் நம்ம செலவாக போக முடியாது. ஆனா அதை பார்த்துட்டே இருக்கிறப்போ அவர் செய்தி சொன்னான், தண்ணீர் வந்து கொதித்தல் வந்து தரை மாற்றல் தான் நூறு டிகிரி. இமயமலையில வந்து எட்டா அவங்க எட்டு கிலோமீட்டர் மேல போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எட்டாயிரம் அடி பத்தாயிரம் அடி இருக்குது, இருபத்தி நாலாயிரம் மொத்தம் இருபத்தி நாலாயிரம் அடி. ஆஹ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் உயரங்க இமயமலை. சாதாரண இல்லை, உலகத்திலே பெரிய மலை இல்லவா, ஏழு கிலோமீட்டர் உயரம். அது எப்படியே இருக்கட்டும், அது எப்பவுமே நீங்க இந்த மலைக்கு மேல போக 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 அந்த ப்ரெஷர் குறைஞ்சிடும், காற்றழுத்தம் குறையறதுனால டெம்பரேச்சர் சீக்கிரம், அதாவது இன்புட் குறைவா இருக்கும்.
ம். ம், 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 ம்.
நீங்க உங்க ஊர்ல மதுரையில நீங்க வந்து சூடு பண்றதை விட, மதுரையில நீங்க சூடு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தண்ணி சூடு பண்றதுக்கு கொடைக்கானவே சூடு பண்ணி வச்சுக்கோங்க, ஆஹ் இது வந்து நூறு டிகிரி கொதிக்கும். கொடைக்கானல்ல போனீங்கன்னா இது தொண்ணூறு டிகிரி கொதிக்கும்.
ம், ம், ம்.
என்னங்க காற்றழுத்தம் குறையுது, காற்றழுத்தம்
கம்மி, கம்மி. ம்.
இதை இதை என்ன கற்பனை பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன், ஸ்பேஸில் கொண்டு வர முடியும் நான் இப்போ யோசிச்சுட்டே இருந்தேன். என்- என்னுடைய யோசனை சரின்னு சொல்லிட்டான், அவ்வளவுதான். என்னுடைய யோசனை பா என்னுடைய யோசனை சரி.
ஆனா ரெண்டு டிகிரி இன்னும் போட்டுட்டாங்கல்ல?
நான் நான் தான் போட்டேன், அது நான் போட்டது தான்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
அது நியர் டு ஜீரோ தான், ஸ்பேஸ்ல இருந்து நியர் டு ஜீரோ தான்.
ஓ! Near to zero.
Ah near to zero ஒரு பாக்ஸ், ஒரு பாக்ஸ் அது வந்து அது வேக்யூம் பாக்ஸ். அதுல தண்ணி நூறு லிட்டர் ஊத்திட்டேன்னா அந்த அழுத்தத்துக்கு எக்ஸ்பேண்ட் ஆயிரும். அந்த எக்ஸ்பேண்ட் ஆகி வெளியே வர்றப்போ அந்த டியூப் வெளியே அதை வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும்.
ம், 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 ம்.
வீட்டுக்குள்ள டர்பைன் வச்சிடுறது வீட்டுக்குள்ள.
டர்பைன் வச்சுறது.
அது பயங்கர எக்ஸ்பேண்டிங் எக்ஸ்பேண்டிங் வேல்யூ வந்து பயங்கர ஸ்பீடா இருக்கா.
ம், ம்.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா? கேஸ் எக்ஸ்பேண்டிங் பேர். கேஸ் வந்து வேக்கம்ங்கிறத விட கேஸ் எக்ஸ்பேண்டிங் ப்ரெஷர், அதாவது எக்ஸ்பேன்ஷன் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
எக்ஸ்பேன்ஷனே விரிந்து பயங்கர அது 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 பார்த்தீங்கன்னா அதுல பார்த்தீங்கன்னா பெரிய ஹீட்டெல்லாம் இருக்காது, வெறும் எக்ஸ்பேன்ஷன் தான் இருக்கும்.
ம். ம், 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 ம்.
இப்போ பலூன் ஊறி பலூன் ஊறி ஃபுல் விட்டீங்கன்னு வச்சுங்க, புஷ்ஷுன்னு வருது இல்லை, அதே தான்.
ம், ம், ம்.
அதுல ஹீட் இருக்காது. நான் அந்த ஐடியா பண்ணி தான் அடிச்சேன் அதுல.
ம், ம்.
This is பாசிபிள்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
சரி, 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 சரி.
சரி, இப்போ இவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அந்த ஃபாஸ்டிங், அதாவது நோன்பு இருக்கிறப்போ, என்ன இருக்கிறப்போ, நோன்பு இருக்கிறப்போ
ம்.
அந்த அதாவது இந்த சக்கரை நோயாளிகள், இந்த கிட்னி ஃபெயிலியர் நோயாளிகளுக்கு ஒரு பதில் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நீங்க ஏதாவது கேள்வி கேட்க அப்புறம் நான் நிறுத்திக்கலாம், அவ்வளவுதான். பார்ட் ஒன் பார்ட் டூ இதை பாருங்க. பார்ட் டூவில் என்ன எழுதியிருக்காருன்னா பாருங்க. அதாவது ஆஹ், ஆஹ், தூய்மை செய்கின்ற பொழுது, அதாவது இதுல இந்த புத்தகத்துல தூய்மை செய்கிற தூய்மை செய்யறப்ப as long as as long as the wa- the waste as long as the waste in the circulation, எந்த அளவுக்கு பிளட் சர்க்குலேஷன் வேஸ்ட் இருக்குதோ, பிளட் வேஸ்ட், இந்த ஃபுட் வேஸ்ட் இருக்கு இல்லையா,
ஆ. ஆமா.
as long as the waste is in the circulation you feel miserable during a fast. நீங்க இந்த தூய்மை செய்கின்ற பொழுது, ஆரம்பத்தில் தூய்மை செய்கின்ற பொழுது எந்த அளவுக்கு நச்சுக்கழிவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்க உடம்பு சோர்வாக இருக்கும்,
ம்.
முகம் வாடிவிடும், முகம்.
ம் வாடிவிடும். ம்.
அதை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரு.
ஓ! சரி, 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 சரி. ஆ.
ஆஹ் ஏன்னா இப்ப நீங்க fre- இப்ப நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டீங்கல்ல, எங்க போச்சு அந்த கழிவு? நீங்க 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 ஃப்ரெஷ் ஆயிட்டீங்க, அதுதான் விஷயமே.
ஆ கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
இப்ப நான் எப்ப ஃப்ரெஷ்ஷா,
இன்னும் போக போக இன்னும் மாறும். இன்னும் இன்னும் போக போக மாறும் நெறையா. ம்.
ஏன்னா உடம்பு வந்து உடம்பு என்னன்னா இது வந்து பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இயற்கை என்ன ரகசியம் என்ன வச்சிருக்குதுன்னா, இவன் தாவரத்திலிருந்து வந்திருக்கிறான், அதனால தாவரத்தினுடைய எஃபெக்ட் அப்படியே உங்களுக்கு வந்துடும்.
ம்.
அதனாலதான் பிறக்கும்போது நம்ம தாவரத்தை வந்து நம்ம தாயே பித- தாவரம் தான், நம்ம தாயவே மரம் தான்.
ம்.
நம்ம தாய் நாம எங்க முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக தாவர செல்லிருந்து நாம தோன்றி இருக்கிறோம்.
ம்.
அதான் விஷயமே. அப்ப தாவரத்துக்கு என்ன இருக்குதோ அதுதான் நாம்.
ம். ம், ம்.
தாவரம் நடமாடாது, நாம் நடமாடி கொண்டிருக்கிறோம். அதே ஸ்பேஸ்ல இருந்து எனர்ஜி எடுத்துக்குது, சன்ல இருந்து எனர்ஜி எடுத்துக்குது இல்லையா? நம்ம அதாவது அட்வான்ஸ் இல்லையா?
ஆமா.
நம்ம வந்து அட்வான்ஸ், அதாவது தாயை விட குட்டடி, இப்ப தாய் எட்டு அடி பாய்ஞ்சா குட்டடி பதினாறு அடி பாயும் இல்லையா? அந்த மாதிரி அதை விட அட்வான்ஸ் நாம நம்ம எங்க வேணாலும் தப்பிப்போம்.
ஆமா, ஆமா. ம்.
இப்ப தாவரம் வந்து எங்கேயும் போகாது. ஆனா நாம எங்க வேணாலும் தப்பிச்சு போவோம், எந்த விண்வெளிக்கும் போவோம், எந்த எங்க வேணாலும் போவோம். அப்ப நமக்கு சூப்பர் பவர் வந்து நாம சூப்பர் மேனா மாறிடுறோம். என்னது?
சூப்பர் பவர் மேனா வந்துர்றோம். மாறிர்றோம்.
அதைத்தான் இவங்க அட்டாங்க அட்டமா சித்து அட்டமா சித்திங்கிற அந்த உணவு நிறுத்தி பழகிட்டு நோ- அதான் நீங்க செய்யறது அட்டமா சித்தி.
ம்.
அப்ப மருந்து இல்ல, நீங்க டாக்டர், நீங்க மருத்துவர் ஆயிட்டீங்களே நீங்க.
ம். சரி. இன்னும் ஆயிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் முழுசா வரல.
அதுக்கு அல்ல, அது அப்படியே இல்ல, அப்படித்தான் தொடங்கும். பின்ன எப்படி?
இப்ப காலையில நீங்க சொன்ன மாரி சாப்பிட்டேன். இன்னும் இதுவரைக்கும் எதுவுமே சாப்பிடல. காலையில நீங்க க இது காய்கறி சாப்பிட சொன்னீங்க இல்லையா?
ஆமா,
அது வேக வச்சு சாப்பிட்டேன். அப்புறமேட்டுக்கு இப்ப இதுவரைக்கும் எதுவும் சாப்பிடல.
வேண்டாம், விட்டுரு, விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. நீர் மட்டும் அருந்திட்டே வாங்க. இந்த மயக்கம் இல்லை, கிறுகு, அதாவது மயக்கம் இருக்குதா, கிறுகிறுப்பு இருக்குதா, சோர்வு இருக்குதா, வாந்தி வர, இது கவனிக்கணும் இதெல்லாம்.
ரெண்டரை, மூணு மணி வரைக்கும் வேல பார்த்தேன். ஒர்க் இருந்துச்சு.
ஆ
வெளிய போயிட்டு இப்ப தான் வந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ம்
சரி அப்படியே ப மொத பார்த்துட்டு போலான்னு உட்கார
அப்படியே பாருங்க, பார்த்து அப்ப இதை கவனிக்கணும். மயக்கம் இருக்கா, கிறுகிறுப்பு இருக்குதா, சோர்வு இருக்கா, அஹ் வயிற்றுல ஏதாவது தூண்டல் இருக்கான்னு பார்க்கணும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா இப்ப வழக்கம் போல தண்ணீர் அருந்திட்டு விட்டுறணும். அதாவது வயித்தை நோண்டவே கூடாது.
ம்.
வயித்தை
நோண்டக்கூடாது. ஆ.
இறப்பை நோண்டக்கூடாது. ஏன்னா இறப்பை நோண்டுனா மரணம் உறுதி, நோய் உறுதி.
ம், ம்.
ஏன்னா வள்ளுவர் அதான் சொல்றாரு, மிகுனும் குறையினும் நோய் செய்யும். என்னது?
நோய் செய்யும். மிகினும் குறையினும்.
அது வந்து ஆஹ் மிகினும் குறை மிகினும் குறையினும் என்று சொன்னாலே அது சுரந்தாலே, ஆஹ் அது உய்- அது சுரந்தாலே நோய் உறுதி, மரணம் உறுதி என்று பொருள்.
அ. ம்.
அத மிகினும் குறையினும் நோய் செய்யும்னாவே அது புள்ளி பூச்சியத்திலே இருக்கணும். அதாவது பூச்சியத்திலே இருக்கணும், அவ்வளவுதான். எங்கிட்ட ஐம்பது பைசாவும் இல்லை, எங்கிட்ட ஐம்பது பைசாவும் இல்லை, நூறு பைசாவும் இல்லை என்று சொன்னால் எங்கிட்ட பைசாவே இல்லை என்றுதான் பொருள்.
ம்.
என்னது?
ம். பைசாவே இல்லைன்னு அர்த்தம். ம்.
நீங்க என்ன படிக்கிறீங்க? ஓ, இனி எனக்கு ஐம்பது பைசா இல்ல, அவர் நூறு பைசா இல்ல, நீங்க எண்பத்தஞ்சு பைசாங்கிறீங்க. ஒருத்தர் என்ன பண்றாரு? இல்ல இல்ல அறுபத்தஞ்சு பைசாங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு இல்ல இல்ல தொண்ணூத்தஞ்சு பைசா. ஐயோ எங்கிட்ட ஐம்பது பைசா கிடையாது, ஒரு பைசா கிடையாது, ஏன் ஏன் நான் சொன்னா புரியல அவங்களுக்கு. இப்படித்தான் தப்பா எழுதிட்டாங்க. அப்ப மிகுந்தாலும் குறைந்தாலும் சொன்னாவே அதை சுரந்தாலே ஆபத்து என்பதை புரியாமல் பரிகை பரிமேலழகர் தன் சொந்த கருத்தை பதிவு செஞ்சிட்டார், அங்க மாட்டிட்டார்.
ஆமா, ஆமா.
சரி, சொல்லி முடிச்சுக்கிறேன்.
கரெக்ட்.
As long as முடிச்சுக்கிறேன்.
சரி sir.
As long as the waste is the circulation, you feel miserable during a fast. மிசரபிள்னா கொஞ்சம் சோக மாதிரி இருக்கிறது. மிசரபிள்னா கொஞ்சம் ஒரு தளர்வா சோக மாதிரி மூஞ்சி வாடி போய் கிடக்குன்னு சொல்றாங்களே அதுதான்.
ம், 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 ம்.
As soon as பாருங்க, as soon as it is through the kidney uh, you feel fine. அதாவது இந்த பாய்சன்லாம் இந்த பாய்சன்லாம் சிறுநீர் மூலமாக வெளியேறிச்சுன்னா நீங்க ஃபைனா மாறிடுவீங்க. என்னது
ஓ! ஆ, ஆ.
அது?
நல்லா யூரின் வழியா பாஸ் ஆகுது. ஆ. பாஸ் ஆனாக்க நம்ம வந்து நல்லா ஸ்டேபிள் ஆயிரும்ன்றாரு. ம்.
அதைத்தான் சொல்றாரு பாருங்க. Two or three days later and the same process repeats itself. அது நீங்க இப்படி ரிப்பீட் it செல்ஃப்னா நீங்க இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவே சுத்தமாயிட்டே இருக்குங்கிறாரு. அப்பதான் ஆஹ் அப்ப நா- ஆ- நாம என்ன பண்ணணும் இந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த வயிற்று உதாரணத்துக்கு ரெண்டு நாள் நீங்க போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நாள் நீர் பயிற்சி பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ ஆட்டோமேட்டிக்கா. ஆ.
அந்த கொஞ்சம் கொஞ்சமா அது ஒரு நாளைக்கு அரை லிட்டருக்கு மேல தேவையில்லை உங்களுக்கெல்லாம் வந்து முக்கால் லிட்டருக்கு மேல தேவை இருக்காது. நீங்க அலையிறதுக்கும் போறதுக்கும் வர்றதுக்கும் உடம்பு பயன்படுத்துது பாருங்க, அதுக்காக தான் தண்ணி.
ம். ஆமா, ஆமா. ஆ.
அது ரெண்டு வேலை பண்ணிடுவோம், பசியும் அடக்கிறோம், ஆஹ் உராய்வை போக்கிறோம்.
ம்.
எங்கெங்க இருநூத்தி பதினாறு இடத்துல ஜாயிண்ட் இருக்கு, அத்தனை ஜாயிண்ட் ரெடி ஆயிரும்.
ம்.
அது மட்டும் இல்ல, மனம் தெளிவா இருக்கும்.
ம்.
மனம்
தெளிவா இருக்கும்.
மைண்டு சாதாரண விஷயம் இல்ல. மைண்டுக்கும் மூளைக்கும் நேரடி தொடர்பு கிடையாது. நரம்பு ப- நம்ம பன்னெண்டு மண்டலம் சொல்றோம் இல்லையா, பன்னிரெண்டு மண்டலமே சதையாலும் நரம்பாலும் பின்னப்பட்டு இருக்கிறது. ஆனால் மூளையும் மனமும் அப்படியே பின்னப்படல, அது போட்டான்ல தான் வேலை செய்யும்.
ம், ம், ம்.
உடம்பெங்கும் போட்டோ, மைண்டுங்கிறது உடம்பெங்கும் இருக்கு, இந்த இடத்துல கிடையாது.
கரெக்ட். உடம்பு பூரா இருக்குது. கரெக்ட். ம்.
அது ஒளி வடிவத்தில் இருக்குது. Photon, bio photon, mind photon சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஓ! ம்.
அது நிறைய அது சதையாலும் நரம்பாலும் பின்னப்படுறது இல்லை.
ம், ம்.
இவன் என்ன பண்ணுவான்னா உட ஊசி போட்டுருவான். மனநோயாளி ஊசி போட்டானா மூளை தான் கெட்டு போமே தவிர மனம் ஒண்ணும் பண்ணாது.
ம். அது அப்படியே தான் இருக்கும். சப்ரஸ் ஆகி கிடக்கும் அப்படியே.
ஆஹ் அவ்வளவுதான், தி- அவன் செத்தே போயிடுவான் கொஞ்ச நாள்ல, அந்த அந்த மனநோயில இறந்துருவான்.
ம்.
இதை நீங்க புரிஞ்சுக்கங்க. அப்புறம் இதை பத்தி நம்ம பேசுவோம் இரவு எட்டு மணிக்கு. சரிங்களா? நன்றி.